நேயர்கள் கேட்க இருப்பது புதுச்சேரி சட்டப்பேரவையின் இன்றைய நடவடிக்கைகள் குறித்த விமர்சனம். எழுதியவர் பத்திரிகையாளர் ஆனந்தி சுந்தரபாண்டியன்.
புதுச்சேரி 15வது சட்டப்பேரவையின் ஆறாவது கூட்டத்தொடரின் மூன்றாவது பகுதி இன்று காலை 9:38 மணி அளவில் தொடங்கியது. இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்வதற்கான கூட்டத்தை சட்டப்பேரவைத் தலைவர் திரு. செல்வம் திருக்குறள் வாசித்து சபையை தொடக்கி வைத்தார். அப்போது சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் திரு. நேரு தனது இருக்கையிலிருந்து எழுந்து தொடர்ந்து போலி மருந்து ஊழல் விவகாரம் குறித்து பேசினார். குற்றவாளிகளுடன் நேரடி தொடர்பிலிருந்த பேரவைத் தலைவர் அவையை நடத்த தகுதி இல்லை என்றும் மக்கள் உயிரோடு விளையாடிய மருந்து ஊழல் குறித்து இந்த அவையில் விவாதிக்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். இதனை பொருட்படுத்தாமல் சட்டப்பேரவைத் தலைவர் திரு. செல்வம் அவை நிகழ்வுகளை தொடக்கி வைத்து பேசினார். முதலில் சபையில் இரங்கல் குறிப்புகள் வாசிக்கப்பட்டது. அப்போது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சுப்பராயன், முன்னாள் நீதியரசர் தாவீது அன்னுசாமி, விமான விபத்தில் உயிரிழந்த மகாராஷ்டிர மாநில துணை முதலமைச்சர் அஜித் பவார் ஆகியோருக்கு இரங்கல் குறிப்பு வாசிக்கப்பட்டது. பின்னர் உறுப்பினர்கள் எழுந்து மௌன அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ள சிலம்ப கலைஞர் பழனிவேலுக்கு சட்டப்பேரவையில் வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. அப்போது சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் திரு. நேரு என்கிற குப்புசாமி, இந்த வாரத்தில் ஆக்கப்பூர்வமாக செயல்பட வேண்டிய எதிர்க்கட்சிகள் வாயை திறப்பதில்லை என்றும் எதிர்க்கட்சிகள் உண்மையாக ஆளும் அரசின் குறைகளை தெரிவிக்கவில்லை, வாய்மூடி மௌனமாக இருப்பதாக கூறியும் சபையின் மைய மண்டபத்திற்கு சென்று கோஷங்களை எழுப்பினார். இதனையடுத்து சட்டப்பேரவைத் தலைவர் திரு. செல்வம் சட்டப்பேரவை காவலர்களை அழைத்து சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் திரு. நேரு என்கிற குப்புசாமியை சபையிலிருந்து வெளியேற்றுமாறு உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து சபை காவலர்கள் அவரை வெளியேற்றினர். இதனைத் தொடர்ந்து புதுச்சேரி முதலமைச்சர் திரு. Rangasamy April, May, June, July, August மாதம் வரையிலான 5 மாதங்களுக்கான அரசின் செலவினங்களுக்கான 5,396 கோடி ரூபாய்க்கான இடைக்கால பட்ஜெட்டினை தாக்கல் செய்தார். தொடர்ந்து புதிய சட்ட முன்வரைவுகளை அறிமுகம் செய்து பேசினார். அப்போது குறுக்கிட்டு பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் திரு. சிவா, இந்த அரசின் நிறைவு நாளில் பல்வேறு மக்கள் பிரச்சனைகள் குறித்து பேச வேண்டும் என்றார். மேலும் புதுச்சேரி மக்கள் மாநில சுயாட்சியை விரும்புவதாகவும் புதுச்சேரி முதல்வர் மாநில அந்தஸ்துக்காகத்தான் பாஜகவுடன் கூட்டணி வைத்ததாக தெரிவித்திருந்தார். ஆனால் முதல்வரின் முதல் கோரிக்கையே தோல்வி அடைந்துள்ளது. மத்திய அரசு புதுச்சேரிக்கான கடனை தள்ளுபடி செய்யாததால் மாநில வளர்ச்சி பாதிக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார்.
புதுச்சேரியில் வளர்ச்சி சீர்குலைந்து கடன் சுமை அதிகரித்துள்ளதாகவும், புதுச்சேரியில் 19 கார்ப்பரேஷன்கள் மூடப்பட்டுள்ளன. அதனை திறப்பதற்கு மத்திய அரசு எந்த உதவியையும் செய்யவில்லை என்று குறைகளை தெரிவித்தார். புதுச்சேரியில் பொதுப்பணித்துறை, கல்வித்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் பணி நிரந்தரம் கேட்டு 10,000த்திற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் தினந்தோறும் வீதிகளில் இறங்கி போராடி வருவதை குறிப்பிட்ட திரு சிவா, இருக்கும் சிறிது காலத்தில் முதல்வர் அவர்களை பணி நிரந்தரம் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். புதுச்சேரியில் விமான நிலைய விரிவாக்கம் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், புதுச்சேரியில் அதிக அளவில் புதிய தொழிற்சாலைகள் வருவதற்கு சலுகைகள் அறிவிக்க வேண்டும். இரட்டை எஞ்சின் ஆட்சியில் புதுச்சேரிக்கு மத்திய அரசு போதுமான நிதியை ஒதுக்கவில்லை. முன்னோக்கி செல்லாமல் ரிவர்ஸில் சென்றுவிட்டது என தெரிவித்தார். மேலும் முதலமைச்சர் திரு. ரங்கசாமி மாநிலத்திற்கு அதிகாரம் இல்லை என்று கூறியதோடு, பின்வாசல் வழியாக சென்றுவிடலாம் என்று தனது அதிருப்தியை வெளிப்படுத்தியிருந்ததை நினைவு கூர்ந்த திரு. சிவா, இப்படிப்பட்ட சூழலில் மாநில அந்தஸ்துக்காக திமுகவும் மாநில அந்தஸ்து விவகாரத்தில் தேர்தலை புறக்கணிக்க தயார் என்றார். மாநில அந்தஸ்து பெற்ற பிறகு தேர்தலை சந்திக்கலாம் என்றும் அவர் கூறினார். அப்போது எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் எழுந்து இதே கோரிக்கையை வலியுறுத்தினர். இதற்கு பதிலளித்து பேசிய முதலமைச்சர் திரு. ரங்கசாமி, மாநில அந்தஸ்து மிக மிக அவசியம் என்பது யாராலும் மறுக்க முடியாது என்றார். சங்கடமில்லாமல் திட்டங்களை விரைவாக செயல்படுத்த புதுவைக்கு மாநில அந்தஸ்து வேண்டுமென்றும், தற்போதுள்ள சங்கடமான நிர்வாகத்தில் மாநில அந்தஸ்து வேண்டும் என தேர்தல் அறிக்கையில் குறிப்பிடுவோம் என்றார். பல்வேறு சங்கடங்கள் இருந்தாலும் இந்த அரசு பல்வேறு திட்டங்களையும் செயல்படுத்தி உள்ளதை எடுத்து கூறிய முதலமைச்சர் திரு. ரங்கசாமி, பல்வேறு தொழிற்சாலைகளில் பணியாற்றக்கூடிய தொழிலாளர்களுக்கு சம்பளம் வழங்கப்பட்டு வருவதாகவும், சில தொழிற்சாலைகள் மூடப்பட்டாலும் அதில் பணியாற்றியவர்களுக்கு சம்பளம் வழங்கப்பட்டு வருகிறது என்றார். நாளை முதல் மாணவர்களுக்கான இலவச லேப்டாப் வழங்கப்பட உள்ளது என்றார். இன்னும் ஒரு வாரத்தில் 4000 பேருக்கு முதியோர் உதவித்தொகை, மஞ்சள் நிற ரேஷன் அட்டை வைத்துள்ள குடும்ப தலைவிகளுக்கு ரூபாய் 1000 நிதி உதவி வழங்கப்படும். மாநிலத்திற்கு அதிகாரம் வேண்டும் என்பதற்காக எதிர்க்கட்சிகள் என்ன முடிவு எடுத்தாலும் அதற்கு தான் தயாராக உள்ளதாக கூறினார். தீர்மானம் போடுவதாக இருந்தாலும் சரி, இல்லை போராட்டமாக இருந்தாலும் சரி, தேர்தலை புறக்கணிப்பதாக இருந்தாலும் சரி, அனைத்துக்கும் தான் தயாராக இருப்பதாகவும், எனவே எல்லோரும் பேசி ஒரு முடிவை சொல்லுங்கள், அதை செயல்படுத்தலாம் என்றார்.
முன்னதாக காங்கிரஸ் உறுப்பினர் திரு வைத்தியநாதன் அவை அலுவல்களில் விவாதமும் வாக்கெடுப்பும் என்ற காலம் இருக்கும்போது அவையில் விவாதம் நடத்தப்படாதது ஏன் என கேள்வி எழுப்பினார். அவரைத் தொடர்ந்து எதிர்க்கட்சியினர் அனைவரும் இதே கோரிக்கையை வலியுறுத்தியதால் முதலமைச்சரின் உரைக்கு முன்பாக சட்டமன்ற உறுப்பினர்களை சட்டப்பேரவைத் தலைவர் திரு செல்வம் சபையில் கருத்துக்களை கூற அழைத்தார். அப்போது அனைவரும் தங்களது கருத்துக்களை அவையில் தெரிவித்தனர். முதலில் பேசிய காங்கிரஸ் உறுப்பினர் திரு வைத்தியநாதன், புதுவை முழுவதும் ஆசிரியர்கள், பொதுப்பணித்துறை ஊழியர்கள், NHM ஊழியர்கள் என பலரும் போராட்டம் நடத்தி வருவதாகவும் போராட்டம் நடத்துபவர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என்றார். மேலும் போலி மருந்து விவகாரம் குறித்து சரியான விசாரணை நடத்தப்படவில்லை என்றும் விசாரணையை துரிதப்படுத்துமாறும் கேட்டுக்கொண்டார். அப்போது போலி மருந்து விவகாரம், காமராஜர் கல்வீடு கட்டும் திட்டம் உள்ளிட்ட சில திட்டங்கள் குறித்தும் புதுவையில் நிலவும் மக்கள் பிரச்சனைகள் குறித்தும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் எழுந்து நின்று பேசினர். அவர்களைத் தொடர்ந்து முதலமைச்சர் திரு ரங்கசாமி மூடப்பட்ட நிறுவனங்களை மீண்டும் நடத்த முடியாத நிலை உள்ளதாகவும் பல்வேறு பணியிடங்கள் தேர்வு நடத்தி நிரப்பப்பட்டு வருகிறது என்றார். சுமார் 5000 பேருக்கு வேலை கொடுத்துள்ளதை எடுத்து கூறிய முதலமைச்சர் திரு ரங்கசாமி, நிர்வாகத்தில் சங்கடங்கள் இருந்தாலும் அனைத்து அரசு பணியிடங்களையும் நிரப்பியுள்ளதாகவும் உள்கட்டமைப்புகள் மேம்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். ரூபாய் 3000 கோடிக்கு மேல் உள்கட்டமைப்பு பணிகள், விமான நிலைய விரிவாக்கம் போன்ற பணிகள் நடைபெற்று வருவதை சுட்டிக்காட்டிய அவர், தமிழக அரசு இடம் அளித்த பிறகு பணிகள் விரைவாக நடைபெறும். பிற மாநிலங்களை விட சிறிய மாநிலமான புதுச்சேரியில் பல்வேறு நலத்திட்டங்கள் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவித்து தனது உரையை நிறைவு செய்தார். தொடர்ந்து பேசிய சட்டப்பேரவைத் தலைவர் திரு செல்வம், 15வது சட்டப்பேரவைக்கான பொதுத் தேர்தல் கடந்த 2021ஆம் ஆண்டு ஏப்ரல் 6ஆம் தேதி அன்று நடைபெற்று மே 2ஆம் தேதி முடிவுகள் அறிவிக்கப்பட்டு என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கப்பட்டதை நினைவு கூர்ந்தார். சட்டப்பேரவையின் முதல் கூட்டத்தொடர் 2021ஆம் ஆண்டு ஜூன் 16ஆம் தேதியன்று கூடி தன்னை பேரவையின் தலைவராக தேர்ந்தெடுத்ததாகவும் சட்டப்பேரவை தலைவராக பணி செய்ய வாய்ப்பளித்த பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு தமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டார். சட்டப்பேரவையின் காகிதமில்லா நடைமுறையை கொண்டு வருவதற்காக புதுச்சேரி சட்டமன்றத்தில் NEVE திட்டத்தின் கீழ் நேவா சேவா கேந்திரா மற்றும் பயிற்சி மையம் 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி அமைக்கப்பட்டதாகவும் அதன் சோதனை ஓட்டம் 6வது சட்டமன்ற கூட்டத்தொடரில் நடத்தப்பட்டு மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்களுக்கான மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகனால் புதுச்சேரி சட்டமன்றத்தில் 2025ஆம் ஆண்டு ஜூன் 9ஆம் தேதி தொடக்கி வைக்கப்பட்டதாகவும் தெரிவித்தார்.
ஜனநாயக மாண்புகளை இளையோரிடம் வளர்க்கும் விதமாகவும் ஜனநாயகத்தில் இளைய சமூகத்தினரை ஆர்வம் கொள்ளும் நோக்கிலும் சட்டப்பேரவை நிகழ்வுகளை காண பள்ளி, கல்லூரி மாணவர்கள் ஊக்கப்படுத்தப்பட்டதையும் அவர் நினைவு கூர்ந்தார். சட்டப்பேரவை நிகழ்வுகள் நடத்த உறுதுணையாக நின்ற அனைவருக்கும் அவர் தமது நன்றியினை தெரிவித்துக் கொண்டார். இதனைத் தொடர்ந்து காலை 11:54 மணிக்கு சபை நிகழ்வுகள் நிறைவு பெறுவதாக சட்டப்பேரவைத் தலைவர் திரு. செல்வம் தெரிவித்தார். தொடர்ந்து சபை நிகழ்வுகள் காலவரையின்றி ஒத்திவைக்கப்படுவதாகவும் அவர் அறிவித்தார். இன்றைய சட்டமன்ற கூட்டத்தொடர் பெரும் சலசலப்பு இல்லாமல் பொதுவாக அமைதியாகவே நடந்து முடிந்தது. 2 மணி நேரம் 16 நிமிடங்கள் இன்றைய சட்டப்பேரவை நிகழ்வுகள் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது.
நேயர்கள் இதுவரை கேட்டது புதுச்சேரி சட்டப்பேரவையின் இன்றைய நடவடிக்கைகள் குறித்த விமர்சனம்.
எழுதியவர் பத்திரிகையாளர் ஆனந்தி சுந்தரபாண்டியன். வாசித்தவர் நாராயணசாமி. படைப்பு ஆகாஷ்வாணி புதுச்சேரியின் மண்டல செய்திப் பிரிவு.